அன்பு நண்பர்களே, வணக்கம். இது சண்டமாமா கதைகளின் புதிய அத்தியாயம். இன்றுக்கு அறிவு, நிர்வாகம், மனிதத்திறன் இவை மூன்றையும் இணைக்கும் ஒரு அற்புதமான கதையை சொல்கிறேன். இன்றைய கதை, கடவுளை விட பெரியவர் யார் என்ற கேள்விக்கான பதிலை தேடும் ஒரு அரசனின் பயணம். சரி, கண்களை மூடிக்கோங்க, கதை தொடங்கட்டும். பசுமையான காடுகளின் நடுவே ஒரு சிறிய கிராமம். மாலை பொழுதைப் போல மென்மையான காற்று வீசுகிறது. வயல்களில் மக்கள் தங்கள் நாள் தொடக்கத்தை அமைதியாக ஆரம்பிக்கிறார்கள். ராமேஸ்வரம் என்ற ராஜ்ஜியம் ஒரு காலத்தில் மிகச் செழிப்பாக இருந்தது. அந்த நாட்டின் அரசர் மணிகண்டன், அறிவுள்ளதும் நேர்மையானதும் மக்களுக்காக உயிர் வைத்துமான ஒரு தலைவன். அவரது ஆட்சியில் சிறு கிராமங்களே பெரிய நகரங்களாக வளர்ந்து கொண்டிருந்தன. பெரிய தர்பாரில் மன்னர் மணிகண்டன் அமர்ந்து இருக்கிறார். ஆனால் அவரது முகத்தில் சிறிது கவலை. மன்னர், என் ராஜ்யம் பெருகிக்கிட்டே இருக்கு, இது மகிழ்ச்சிதான். ஆனா எல்லா மக்களையும் ஒரே இடத்திலிருந்து கவனிப்பது இப்போ சாத்தியமில்ல. எந்த பிரதேசத்தில என்ன நடக்குதுன்னெல்லாம் கண்காணிக்க கஷ்டமாயிருக்கு. ராஜ்யம் செழிக்க வேண்டுமே தவிர சிதறின பிரச்சனைகளால் சோர்ந்து போகக்கூடாது என்று மன்னர் நினைத்தார். அமைச்சர்களுடன் ஒரு பெரிய ஆலோசனை. அமைச்சர்கள், அரசே, ராஜ்யத்தை நான்கு பிராந்தியங்களா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியுக்கும் ஒரு பிரதிநிதி வச்சா பிரச்சனைகள் உடனடியாக உங்க வரையிலேயே வரும். இது நல்ல யோசனை போலிருந்ததால் மன்னர் உடனடியாக நான்கு பிரதிநிதிகளை நியமித்தார். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாகவே நடந்தது. காலம் செல்லச் செல்ல பிராந்திய மக்களுக்குள் சின்ன சின்ன பிளவுகள் உருவாகின. வடக்கு மக்கள், எங்க ஆள் இல்ல, எங்களை எப்படி புரிஞ்சிக்குவார்? தெற்கு மக்கள், மன்னரை நம்புறோம், ஆனா இவர் அந்நியன். ஒரு காலத்தில் சேர்ந்து வாழ்ந்த மக்களே இப்போ பிரிவினையை பேச ஆரம்பித்தார்கள். மாறாக பிரதிநிதிகள் மக்கள் மனதில் ஒன்றிணைப்பை உருவாக்கவே முடியவில்லை. பிராந்தியங்களில் லங்கள் பகிரப்படாமல் அடைப்பு ஏற்பட்டது. வடக்கில் விளையும் உயர்தர பருத்தியை தெற்குக்கு அனுப்ப மறுத்தார்கள். தெற்கில் தரமற்ற பருத்தியால் நெசவாளர்கள் சிரமப்பட்டனர். இரும்பு, மரப்பொருட்கள், தானியங்கள் எதுவுமே இயல்பாக பரவவில்லை. இதனால் நாடு மெதுவாக பின்னடைவு அடைந்தது. ஒரு இரவு மன்னர் தனியாக அமர்ந்து பயமோடு சிந்தித்தார். மன்னர், நான் தவறா முடிவெடுத்தேனா? ஏதோ சரியில்லை. அதே நேரத்தில் அறிவாளி சசிபூஷன் அரண்மனைக்கு வருகிறார். சசிபூஷன், அரசே, பிரிவுகள் நல்லது. ஆனால் அவற்றை தவறாக பயன்படுத்தினால் அது நாட்டை சிதைப்பதற்கே உதவும். மன்னர் அவனை நம்பியிருந்தார். ஆனால் ஒரு கேள்வி மன்னரின் மனதில் பெரிதாக நின்றது.
மன்னர்: சசிபூஷன், இந்த உலகில் எல்லாவற்றையும் விடப் பெரியவர் கடவுள். ஆனா கடவுளை விடப் பெரியவர் யாராவது இருக்கிறார்களா? சசிபூஷன் மெதுவாக புன்னகைத்தார். சசிபூஷன்: அரசே, இருக்கிறார். அந்த சக்தி மனிதனின் உள்ளேயே இருக்கு. மன்னர்: அதை எப்படி சொல்றீங்க? அரசே, நாட்டை ஒன்றிணைத்தது கடவுள் அல்ல, மனிதர்கள். வளங்களை உருவாக்கியது மனிதர்கள். பிரிவுகளை மாற்றியது மனிதர்கள். சாம்ராஜ்யத்தை உயர்த்தவும் வீழ்த்தவும் சக்தி இருப்பது அறிவுள்ள மனிதனின் கைகளில்தான். கடவுள் படைத்த உலகை முன்னேற்றம் படைக்கிறவன் மனிதன். அதனால் அறிவுள்ள மனிதன் செயலால் கடவுளை விடப் பெரியவன். சசிபூஷனின் வார்த்தைகள் மன்னரின் மனதில் தீபம் போல ஏற்றின. அவர் உடனே அறிவித்தார். இனி பிரதிநிதிகள் அல்ல. ஒவ்வொரு பிராந்தியத்திலும் திறமையுள்ள அறிவுள்ளவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். வளப்பகிர்வு தடையில்லை. ராஜ்யம் ஒன்று, மக்கள் ஒன்று. சந்தை மீண்டும் சுறுசுறுப்பாகியது. வயல்களில் மக்கள் மகிழ்ச்சியோடு உழைக்கிறார்கள். நாடு மீண்டும் செழித்தது. ஒரு நாட்டின் சக்தி அதன் நிலத்தில் அல்ல, அதன் மக்களில்தான். அறிவு, ஒற்றுமை, தொழில் இவை மனிதனை உயர்த்தும். கடவுளை விடப் பெரியவர் யார் என்ற கேள்விக்கு இந்த கதை நமக்கு சொல்வது ஒரே பதில். சிந்திக்கத் தெரிந்த, செயல்படத் தெரிந்த மனிதனே இந்த உலகின் மிகப்பெரிய சக்தி.